நீத்தார் பெருமை பார்க்கலாம் வாங்க. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டாற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு மறம் பூண்டார் பெருமை பிறங்கீற்று உலகு. ஊரெனும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் மரனெனும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலும் கதி. செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமெனும் குன்றணி நின்றார் வெகுளி கணம்பெய்யும் காத்தல் எளிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.